2026ல பாசக தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்குது, இது முருகன் மேல சத்தியம் அப்படின்னு நான் சொல்லல சார். அந்த முருக மாநாட்டை வச்சு பல பேர் உண்மையிலேயே பயங்கரமா பேசிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். அதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த முருக மாநாட்டுல நாங்க முருக பெருமையை பரப்பணும், முருகனை வந்து அடுத்த லெவலுக்கு நாங்க தூக்கி கொண்டு போனோம் அப்படிலாம் யாரும் பேசல. முருக மாநாட்டுல பாசக தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கும், இந்துக்களுடைய ஒற்றுமைனா என்ன அப்படின்னு இந்த 26 தேர்தல்ல தமிழ்நாடுக்கு தெரிய வைப்போம். எனக்கு ஒண்ணு மட்டும்தான் புரியல, திமுக பயப்படுது பயப்படல அதை பத்தியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. யார் ஆட்சிக்கு வந்தா என்ன சார்? நிஜமா இப்ப பாசக ஆட்சி பண்ற இடமெல்லாம் பயங்கரமா வந்து பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா நிம்மதியா அண்ணன் தம்பியா மாமன் மச்சானா சோத்துக்கு எந்த கவலையும் இல்லாம காசை எப்படி செலவு பண்றதுன்னு தெரியாம வீதியில இறைச்சிட்டு போற அளவுக்கு கீழே ஒரு 500 ரூபா 1000 ரூபா விழுந்தா கூட அதை குறிஞ்சி எடுக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் படுற அளவுக்கு பாஜக ஆள்ற மாநிலங்கள் சுபிட்சமா இருக்குன்னா நம்ம அதை பத்தி கவலைப்படலாம். பாஜக வராம போயிருச்சு, இவங்க வரவிட மாட்டேன்றாங்கன்னு கொதிக்கலாம். நியாயப்படி பார்த்தோம்னா நம்ம இருக்கிற நிலைமையை காட்டிலும் ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில வடக்குல இருக்கு. இதை இல்லைன்னு எவனும் சொல்ல முடியாது. அதாவது பாசக ஆளணும் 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 அப்படின்றதுதான் வந்து குறியா இருக்கே தவிர பாசக ஏன் ஆளணும் ஒரே ஒரு காரணம். பாத்தியா இந்த மாநிலம் எவ்வளவு தூரம் டெவலப் ஆயிருக்கு, இந்த மாநிலத்துல பாசக எவ்வளவு திட்டங்களை கொண்டு வந்திருக்கு, இந்த மாநிலத்துல பாசக எவ்வளவு அருமையா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ணியிருக்கு, இதெல்லாம் எடுத்து சொல்லி அதை நம்ம ஏற்காம போனோம்னா நம்ம முட்டா பையன். ஆனா ஏன் இத்தனை நாளா பாசகவை உண்மையில தமிழ்நாட்டுக்குள்ள நுழையவில்லை? தமிழ்நாட்டுல இதுக்கு முன்னாடி இருந்தவன் பூரா கிறிஸ்டின் முஸ்லீமாவா இருந்தா தெரியாம தான் கேட்கிறேன். தமிழ்நாட்டுல இந்துக்களே இருந்தது இல்லையா இண்டிபெண்டன்ஸுக்கு அப்புறம்? முழுக்க முழுக்க பெரும்பான்மை ஒரு சமூகம். அதாவது எனக்கு என்ன ஒரு பெரிய ஆச்சரியம்னா, ஒரு 80% பெரும்பான்மை உள்ள ஒரு சமூகம் ஒரு 20% இருக்கிற சிறுபான்மை சமூகத்தினால பாதிக்கப்படுதுன்னா இதை எவனாச்சும் நம்புவான்னு நினைக்கிறீங்களா?
ஐயா, அந்த 20% ஒரு 20% பேரு இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நம்புவோம். அதே நேரத்துல 80% ஒரு 20% பேரு அதே வேலையை வேற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான்னா அதையும் நம்ம நம்புவோம். இப்ப திமுக பயப்படுதுன்றாங்களே, எனக்கு அது ஒண்ணுதான் புரியல. திமுக இன்னைக்கு நேற்றைக்கு வந்து கடவுள் மறுப்பு கொள்கையில ஸ்டாண்ட் எடுத்து நிக்குதான். அது ஆரம்பிச்சதே அங்கேருந்து தான்டா. அண்ணா வந்து என்ன சொன்னாரு? நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், பிள்ளையாருக்கு தேங்காயையும் உடைக்க மாட்டேன். இது அண்ணாவோட ஸ்டாண்ட். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கோயிலுக்கு எவன் போறானோ போ, நான் போக மாட்டேன், எனக்கு கோயில் மேல நம்பிக்கை இல்லை. இது அண்ணாவோடைய ஸ்டாண்ட். எம்ஜிஆருடைய ஸ்டாண்ட் என்ன? அவரும் அதே ஸ்டாண்டு தான். இன்னும் சொல்ல போனா ஜெயலலிதா அம்மா அவங்க பயங்கரமான தீவிரமான பக்தர், தீவிரமான கோயில், அது அவங்க பண்ற பூஜை விசேஷம்னா வேற லெவல்ல இருக்கும். ஆனா அவங்க இப்ப அண்ணாவை வந்து கோயிலுக்கு போகலன்றதுனால அண்ணாவை வந்து சிஎம் ஆக்காம விட்டாங்களா? இல்ல ஜெயலலிதா அம்மா கோயிலுக்கு போறாங்கன்றதுனால அவங்கள சிஎம் தூக்கி உட்கார வைக்காம இருந்தாங்களா? நினைச்சு பாருங்க. உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு ஆல் ஓவர் இந்தியாவிலேயே கோயிலையும் எலெக்ஷனையும் தேர்தலையும் மக்கள் அரசியலையும் மக்கள் நம்பிக்கையும் பிரிச்சு பார்க்கிற ஒரு இடம் நம்ம, அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப என்னன்னா, இந்த முருகன் இங்க ஒர்க் அவுட் ஆயிட்டாரா? ஆமா, ஒர்க் அவுட் ஆயிட்டாரு. இப்ப நடக்கிறதுக்கு முன்னாடி அது முருக மாநாடுன்னாங்க, நடந்ததுக்கு அப்புறம் கூட்டம் கூடுனதுக்கு அப்புறம் பாசக மாநாடுன்ட்டாங்க. தப்பு இல்ல, பாசக மாநாடு நடத்தக்கூடாதோ? நடத்தலாம். முருக மாடு நடத்தாம பாசக முருகனுக்காக நடத்துற மாநாடுன்னு சொல்லி நடத்தி பார்த்திருக்காங்க. அது எப்படி முருகனை காப்பாற்ற போற மாநாடு, தமிழ்நாட்டுல முருகனை காப்பாற்றுறதுக்கான மாநாடு. இப்ப இங்க வந்ததுனால இந்துக்களின் எழுச்சி அதிகமாயிடுச்சு. அங்க வந்தவன் பூரா கோயிலுக்கு போனவன் தான்டா. நல்லா நினைச்சு பாருங்க, தமிழ்நாடை யாராச்சும் இந்து விரோத மாநிலம் அப்படின்னு சொன்னா எவனாச்சும் நம்புவானா? இருக்கிறதுல அதிகமா சவுத்துல இருந்து இங்க வர்றது தமிழ்நாட்டுக்கு தான் வர்றாங்க, நார்த்ல இருந்து சவுத்துக்கு வர்றது. அதே மாதிரி இங்க இருந்து நார்த்துக்கு போறதுக்குமே தமிழ்நாடு தான் அதிகம். கோயில் குளம் இது எல்லாமே இங்க ஒன்னா இருக்கிறது. கோயில் குளம் மட்டும் இல்ல, மசூதியும் சர்ச்சுமே இங்க ஒன்னாதான் இருக்கு. அதுக்காக எல்லாருமே ரெண்டு இடத்துலயுமே நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. ஒரு சில கெட்டவங்க அவங்களோட நல்லதுக்காக சில கெட்ட விஷயங்கள் பண்றாங்க, அதை நம்ம எந்த நேரத்திலையும் ஏத்துக்கிறதே கிடையாது. ஆனா இதை முழு நேர தொழிலா வச்சிருக்கிற ஒரு கும்பல் முருகன் பேரை சொல்லி ஊருக்குள்ள கொட்டை அடிச்சுக்கிட்டு வருது. இதுல என்ன மேட்டர்னா, இவ்வளவு கூட்டத்தை இது வரைக்கும் அவங்க பார்த்தது இல்லை தமிழ்நாட்டுல வேற எதுவும் இல்லை. இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த வடிவேலண்ணனுக்கு ஒரு ஆஃபர் லெட்டர் வரும்ல, ஈஸ்வரா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க இல்ல, அந்த மாதிரி கிளம்பி என்ன பண்றதுன்னு தெரியல. நயினார் அண்ணன்லாம் நாளையில இருந்து கோட்டு சூட்டை போட்டு டை கட்டி கூலிங் கிளாஸ் போட்டு நடந்து இருந்தா நான் தான் சிஎம் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. திமுக பயந்துருக்கா, ஷேக் ஆயிருக்கான் கண்டிப்பா. என்னடா இது வரைக்கும், ஏன்னா எல்லாருக்குமே நல்லா தெரியும், வெளியில வேணா இது வந்து இந்து முன்னணி வந்து ஆரம்பிச்சிருக்கலாம், பட் இதை முழுக்க முழுக்க பேக்கப் பண்ணது பாஜக, நடத்துனது பாஜக, ஆர்கனைஸ் பண்ணது பாஜக, பேனர் நேம் மட்டும்தான் இந்து முன்னணி. ஸோ அதனால எங்கே ஒரு வேளை சாஞ்சிருவாங்களோ அப்படின்ற ஒரு நினைப்பு எல்லாருக்கும் இருக்கும், இருக்கணும். ஏன்னா அது வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி, அதனால அது கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். ஆனா நமக்கு நல்லா தெரியும் இல்லையா, நாம எதுக்கு போனோம்? அறுபடை என்ன சொல்லி கூட்டிட்டு போனாங்க? அறுபடை வீடு, ஒரே நேரத்தை தரிசிக்கலாம், ஆறுமுகனை நினைச்சு வழிபடுங்க, முருகனுக்கான மாநாடு. இங்க பெரிய ஒண்ணு இல்ல, அந்த இடத்துல முருகனை தூக்கிட்டு பாசகவுக்கா இவ்வளவு கூட்டம் கூடுச்சுன்னா இல்ல, ஐயா மோடிக்கான ஒரு மாநாடு சொல்லி வச்சு பார்த்து இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஏதுன்றது தெரிஞ்சிருக்கும். பட் இது தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டுல ஒர்க் அவுட் ஆகும். அன்னைக்கு ஒரு நாளைக்கு வருவாங்க, அரோரா போடுவாங்க, பட்டையை போட்டு உட்கார்ந்து பரவசமாயிட்டு பக்தியோட கிளம்பி வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்த நாள் மறந்துடுவாங்க. அவனுக்கு அடுத்து எப்ப முருகனை பார்க்கணும்னு சொல்லுவோம், முருகனுக்கு நம்மளை பார்க்கணும், அவனுக்கு எப்ப அடுத்து முருகனை பார்க்கணும்னு சொல்லுவோம், அப்பத்தான் அவன் ரிட்டனே வருவான் கோயிலுக்கு. முருகனே அது கடையில கூப்பிட்டாலும் உங்களை சந்திக்க எனக்கு இப்போது நேரம் இல்லை, நேரம் கிடைக்கிறப்ப வரேன்ட்டு போயிடுவான். ஸோ இதுதான். அதனால இதையும் அந்த ஓட்டையும் பெருசா நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நிறைய பேசுவாங்க, அதாவது இந்த சொல்லுவாங்க இல்லையா, பேசி பேசியே பூனையை புளியாக்கிட்டாங்கடான்ட்டு, அந்த மாதிரியான கதை தான் இது. ஒரு சர்க்கஸ்ல கோமாளியா இருக்கிறவங்க திடீர்னு ராஜா வேஷம் போட்டு நல்லா இருக்குன்ட்டாங்கன்னா அன்னைக்கு ஒரு நாளைக்கு பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா அந்த வேஷத்துக்கு உண்டான வேலையை பார்க்கறது அந்த கோமாளிக்கு தெரியாது. இவ்வளவுதான் விஷயம், வேற எதுவும் பெருசா.